மத்திய பிரதேசம் மக்களவை தொகுதிகள். மத்திய பிரதேசத்தில் 29 மக்களவை தொகுதிகள் உள்ளன. 1. முரேனா, 2. பிந்த் தனித்தொகுதி, 3. குவாலியர், 4. குணா, 5. சாகர், 6. திகம்கர் தனித்தொகுதி, 7. தாமோர், 8. கஜுராஹோ, 9. சத்னா, 10. ரேவா, 11. சித்தி, 12. ஷஹதோல் தனித்தொகுதி, 13. ஜபல்பூர், 14. மாண்ட்லா தனித்தொகுதி, 15. பாலகாட், 16. சிந்த்வாரா, 17. ஹோஷங்காபாத், 18. விதிஷா, 19. போபால், 20. ராஜ்கர், 21. தேவாஸ் தனித்தொகுதி, 22. உஜ்ஜயினி தனித்தொகுதி, 23. மண்ட்சூர், 24. ரத்லம் தனித்தொகுதி, 25. தார் தனித்தொகுதி, 26. இந்தூர், 27. கர்கோன் தனித்தொகுதி, 28. கந்த்வா, 29. பெதுல் தனித்தொகுதி.